நம்ம ஒன்றிய அரசுக்கு ஒவ்வொரு தமிழனும் நாம கட்டுற ஒரு ரூபாயில நமக்கு திருப்பி ஒன்றிய அரசு எவ்வளவு தெரியுமா கொடுக்குது? வெறும் இருபத்தெட்டு காசு, இருபத்தெட்டு பைசா. இனிமே திரு நம்ம ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை இப்படியே கூப்பிடலாம், திரு இருபத்தெட்டு பைசா மோடி. வெறும் இருபத்தெட்டு பைசா தான் நம்ம கொடுக்கிறார். கேட்டா நம்ம நிர்மலா அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொன்னாங்க? நம்ம பணம் கேட்டோம், முதலமைச்சரா பணம் கேட்டார், மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இழப்பீடு கொடுக்கணும்னு கேட்டாங்க. உடனே அந்த அம்மா என்ன சொன்னாங்க, நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நான் என்ன சொன்னேன், நாங்க என்ன உங்க அப்பா வீட்டு பணத்தை கேட்டோம் அப்படின்னு நான் சொன்னேன். அதுல ஏதாவது தவறு இருக்கா? அந்த அம்மாவுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு ஒன்றிய நிதியமைச்சருக்கு. உடனே என்ன பண்ணாங்க, டெல்லியில ஒரு மிகப்பெரிய பிரஸ் மீட்டை கூப்பிட்டு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் உதயநிதிக்கு வகுப்பெடுத்தாங்க. மரியாதை கொடுக்கணும், மரியாதை இல்லாம பேசுறாரு அப்படின்னு எனக்கு பாடம் எடுத்தாங்க. நான் உடனே திருத்திக்கிட்டேன். அடுத்த நாளே சொன்னேன், மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களே, நான் உங்கள் மரியாதைக்குரிய அப்பா வீட்டு பணத்தை நான் கேட்கல, எங்களுடைய மக்கள் கட்டியிருக்கக்கூடிய வரி பணத்தை தான் கேட்கிறோம்னு நான் அடுத்த நாளே சொல்லிட்டேன். நாங்க நீங்க கேட்ட மரியாதையை கொடுத்துட்டோம், நீங்க நாங்க கேட்ட பணத்தை எப்ப கொடுப்பீங்க? கொடுக்கவே மாட்டீங்க. இது வரைக்கும் நம்ம கேட்டிருக்க பணத்துல ஒரு பைசா கூட ஒன்றிய அரசு கொடுக்கல. ஆனா நம்முடைய அரசு, திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான அனைத்தையும் அரசு சார்பாக செஞ்சிருக்கிறோம். நம்முடைய இயக்கத்தின் சார்பாகவும் களத்துல இறங்கி நாம பணியாற்றி இருக்கிறோம். இன்னைக்கு காலையில இருந்து தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க, என்ன தெரியுமா Breaking News, பிஜேபி பாஜக சேர்ந்த தலைவர்கள் சொல்றாங்க, இன்னைக்கு மாலைக்குள்ள ரெண்டு அதிமுக எம்எல்ஏக்கள் வராங்களா பாருங்க அப்படின்றாங்க. அதிமுக தலைவர் என்ன சொல்றாங்க, இன்னைக்கு மா மூணு மணிக்குள்ள ரெண்டு பிஜேபி தலைவர்கள், பிஜேபி எம்எல்ஏக்கள் எங்க கிட்ட வந்து சேர போறாங்க அப்படின்றாங்க. எதுக்கு போய் சேர்ந்துக்கிட்டு? ரெண்டுமே ஒண்ணு தானே. எனக்கு இன்னொரு டவுட் இருக்கு. பாஜக தலைவர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ரெண்டு பேர் வராங்க அதிமுக வந்து ரெண்டு எம்எல்ஏக்கள் எம்எல்ஏக்கள் வர போறாங்க, அது ரகசியமா வச்சிருக்கோம் அப்படின்னு. அந்த ரெண்டு பேர் ஓபிஎஸ் இபிஎஸ் கூட இருக்கலாம். ஒன்றிய பாஜக அரசு கடந்த பத்து வருஷமா தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணுச்சு? ஒரே ஒரு செங்கலை மட்டும்தான் வச்சுட்டு போனாங்க, எய்ம்ஸ் மருத்துவமனைன்னு. அதையும் நான் தூக்கிட்டு வந்துட்டேன். இப்ப அதுவும் இல்லைங்க. ஆனா பாத்தீங்கன்னா சென்ற மாதம் ஆறு மா மாநிலங்கள்ல இதே எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி ஒன்றிய அரசு கட்டி கொடுத்திருக்கு. இது வரைக்கும் நமக்கு ஒரு பைசா நிதி ஒதுக்கீடு செய்யல. இதுதான் நம்முடைய ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு செஞ்சிருக்கு. அதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு அந்த தயாநிதி அவர்கள் சொன்னாங்க, சென்ற மாதம் பெய்த கனமழை வெள்ளம், நம்ம அத்தனை பேரும் தெருவில் நின்னோம், மக்கள் மக்கள் பணியாற்றணும், மக்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நம்முடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சு செஞ்சு கொடுத்தாங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில், நெல்லை மாவட்டத்தில் மிகப்பெரிய பாதிப்பு. இது வரைக்கும் நம்ம கேட்டிருக்க பணத்துல ஒரு பைசா கூட ஒன்றிய அரசு கொடுக்கல. ஆனா நம்முடைய அரசு, திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான அனைத்தையும் அரசு சார்பாக செஞ்சிருக்கிறோம். நம்முடைய இயக்கத்தின் சார்பாகவும் களத்துல இறங்கி நாம பணியாற்றி இருக்கிறோம். அது மட்டுமல்ல, நிதி பகிர்வு நம்ம ஒன்றிய அரசுக்கு ஒவ்வொரு தமிழனும் நாம கட்டுற ஒரு ரூபாயில நமக்கு திருப்பி ஒன்றிய அரசு எவ்வளவு தெரியுமா கொடுக்குது? வெறும் இருபத்தெட்டு காசு, இருபத்தெட்டு பைசா. இனிமே திரு நம்ம ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை இப்படியே கூப்பிடலாம், திரு இருபத்தெட்டு பைசா மோடி.
வெறும் இருபத்தெட்டு பைசா தான் நம்ம கொடுக்கிறார். கேட்டா நம்ம நிர்மலா அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொன்னாங்க, நம்ம பணம் கேட்டோம், முதலமைச்சரா பணம் கேட்டார், மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இழப்பீடு கொடுக்கணும்னு கேட்டாங்க, நம்முடைய தலைவர் கேட்டார் முதலமைச்சர் என்ற முறையில. உடனே அந்த அம்மா என்ன சொன்னாங்க, நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நான் என்ன சொன்னேன், நாங்க என்ன உங்க அப்பா வீட்டு பணத்தை கேட்டோம் அப்படின்னு நான் சொன்னேன். அதுல ஏதாவது தவறு இருக்கா? அந்த அம்மாவுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு ஒன்றிய நிதியமைச்சருக்கு. உடனே என்ன பண்ணாங்க, டெல்லியில ஒரு மிகப்பெரிய பிரஸ் மீட்டை கூப்பிட்டு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் உதயநிதிக்கு வகுப்பெடுத்தாங்க. மரியாதை கொடுக்கணும், மரியாதை இல்லாம பேசுறாரு அப்படின்னு எனக்கு பாடம் எடுத்தாங்க. நான் உடனே திருத்திக்கிட்டேன். அடுத்த நாளே சொன்னேன், மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களே, நான் உங்கள் மரியாதைக்குரிய அப்பா வீட்டு பணத்தை நான் கேட்கல, எங்களுடைய மக்கள் கட்டியிருக்கக்கூடிய வரி பணத்தை தான் கேட்கிறோம்னு நான் அடுத்த நாளே சொல்லிட்டேன். நாங்க நீங்க கேட்ட மரியாதையை கொடுத்துட்டோம், நீங்க நாங்க கேட்ட பணத்தை எப்ப கொடுப்பீங்க? கொடுக்கவே மாட்டீங்க. அது மட்டும் இல்ல, நிதி உரிமை, மொழி உரிமை, புதிய கல்விக் கொள்கைன்னு கொண்டு வந்து தமிழை எப்படியாவது முடக்கணும்னு பாக்குறாங்க. இதே மாதிரிதான் கல்வி உரிமை, நீட் தேர்வை கொண்டு வந்து மாணவருடைய மருத்துவ கனவை அழிச்சாங்க. இந்த ஏழு ஆண்டுகள்ல மட்டும் இருபத்தி ஒரு குழந்தைங்க இறந்திருக்கிறாங்க. அரியலூர் அனிதால ஆரம்பிச்சு சென்னை ஜெகதீசன் சென்ற வருடம். என்ன காரணம்? நீட் தேர்வு எங்களுக்கு வேணான்னு சொல்லி தற்கொலை பண்ணிட்டாங்க. மருத்துவ கனவை அழிச்சிட்டீங்க. எப்படி இந்த நீட் தேர்வு தமிழ்நாட்டுக்குள்ள வந்துச்சு? இந்தியா முழுக்க இருந்தது, ஆனா தமிழ்நாட்டுல நம்ம நுழைய விடல. மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு வரல. அந்த அம்மா இறந்த பிறகு பாஜகவுடைய அழுத்தத்தின் காரணமாக இங்க இருக்கக்கூடிய அந்த அடிமை கூட்டம் ஆட்சியில் இருக்கும்போது இந்த நீட் தேர்வை நுழைச்சு இன்னைக்கு இருபத்தி ஒரு குழந்தைங்க இறந்திருக்கிறாங்க. சென்ற முறை ஜெகதீசன் ஒரு பையன் சென்னையை எடுத்து, அந்த பையன் முதல் நாள் இறந்து போயிடுறான். அதற்கு அடுத்த நாள் அவங்க அப்பாவும் எழுதி வச்சுட்டு இறந்துட்டார். என் பையனை இறந்த சோகத்தை என்னால் தாங்க முடியல, நானும் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு ஒரு குடும்பத்தையே நீட் தேர்வுக்கு நம்ம இழந்திருக்கிறோம். இந்த மொழி உரிமை, நிதி உரிமை, இது எல்லாத்தையும் மீட்டெடுக்கணும்னா ஒன்றியத்துல நீங்க யாரை நினைக்கிறீங்களோ, நம்ம தலைவர் யாரை கை காட்டுறாரோ அவர் ஒன்றிய பிரதமரை அமரணும்னா வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது தொகுதி நாம ஜெயிச்சாக வேண்டும். தமிழ்நாடு, பாண்டிச்சேரி ஜெயிச்சாக வேண்டும். சென்ற முறை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களை நீங்கள் வெற்றி பெற வச்சீங்க. இந்த முறை ஆனா இந்தியாவிலேயே ஒரு தொகுதிக்கு வேட்பாளரே அறிவிக்காம வேட்பாளர் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னா அது நம்முடைய இந்த மத்திய சென்னை மாவட்டம் நாடாளுமன்ற தொகுதி தான். நான் பேர் சொல்ல மாட்டேன் தலைவர். அதனால தலைவர் அவர்கள் கண்டிப்பா அந்த தொகுதி பங்கீடு, வேட்பாளர் அறிவிப்பு, நல்ல வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் உங்க இடத்துல ஒப்படைப்பார். நீங்க அத்தனை பேரும் ஒரு ஒரு பிரச்சார பீரங்கியா நீங்க மாறணும். நான் தமிழ்நாடு முழுக்க அடுத்த ஐம்பது நாட்களுக்கு பிரச்சார பணியில ஈடுபட போறேன். அனைத்து பாராளுமன்ற தொகுதிக்கு செல்ல போறேன், அனைத்து சட்டமன்ற தொகுதிக்கு செல்ல போறேன்.
நான் எங்க எல்லா இடத்துலையும் போய் கடந்த மூன்று வருஷத்துல மூணு வருட ஆட்சியில திமுக என்ன பண்ணுச்சு, தலைவர் என்னென்ன திட்டங்களை அறிவிச்சிருக்கிறார், நாலே திட்டங்களை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. யாராவது நம்மளுடைய அரசையோ இல்ல ஆட்சியோ தலைவரையோ குறை சொன்னாங்கன்னா இந்த நாலு திட்டத்தை மட்டும் பேசுங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலையும் குறைந்தது ஒருத்தராவது நம்முடைய அரசுடைய திட்டங்களால பயன்பெற்றிருப்பாங்க. அந்த அளவுக்கு திட்டங்களை தீட்டியிருக்கிறார் நம்முடைய தலைவர் அவர்கள். உதாரணத்துக்கு நாலு திட்டங்களை மட்டும் இங்க நான் கூற விரும்புகின்றேன். புதுமை பெண் அப்படின்ற ஒரு திட்டம். அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய பெண் குழந்தைங்க படிக்கணும், முன்னேறணும், வேலைக்கு போகணுங்கிற ஒரே எண்ணத்தோடு அரசு பள்ளியில் படிச்சு காலேஜ், உயர்கல்வி, கல்லூரி, அது தனியார் கல்லூரி போய் படிச்சாலும் சரி, மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை, கல்வி ஊக்கத்தொகையாக ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் மாணவிகள் இந்த ரெண்டரை வருஷத்துல மட்டும் பயன்பெற்றிருக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான திட்டம், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று முதல் கையெழுத்து மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி, பிங்க் பஸ் நீங்களே பார்த்திருப்பீங்க. இது வரைக்கும் எத்தனை பயணம் தெரியுமா மகளிர்? அதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்தா அதை முழுசா எப்படி உபயோகிக்கணும்னு மகளிர் உங்ககிட்ட தான் கத்துக்கணும். நானூத்தி ஐம்பத்தி நாலு கோடி பயணங்களை மேற்கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு மகளிரும் மாசம் மாசம் எட்நூத்தி ஐம்பது ரூபாய் குறைஞ்சது சேமிக்கிறாங்க. வருஷத்துக்கு அது பன்னெண்டாயிரம் ரூபாய். இந்த புதுமை பெண் திட்டம் வந்து இவ்வளவு பெரிய மிகப்பெரிய வெற்றி. இந்த முறை தலைவர் வந்து அதை விரிவுபடுத்தி தமிழ் புதல்வன் அப்படின்னு மாணவிகள் மட்டும் இல்ல, இப்ப மாணவர்களும் அரசு பள்ளியில படிச்சு உயர்கல்வி படிக்க போனாங்கன்னா அவங்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகை மாசம் ஆயிரம் ரூபாய். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் இந்த திட்டத்தின் மூலம் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் பெற்றுட்டு இருக்கிறாங்க. இந்த மாசம் ஆறாவது மாசம். அது மட்டும் இல்ல, குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வரணும் படிக்கணும்னு முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் பதினேழு லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்துல பயன்படுறாங்க. முன்னாடிலாம் சீக்கிரமா வேலைக்கு போ போற பெற்றோர்கள் வருத்தத்தோடையே குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு வைப்பாங்க. வெறும் வயிற்றுல பசி பசியோடய அனுப்புறோமே, படிச்சானா சாப்பிட்டானா தூங்கிட்டானா பள்ளிக்கூடத்துக்கு போயின்னு கவலையா இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு தைரியமா தெம்பா மகிழ்ச்சியா அனுப்பி வைக்கிறாங்க. என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு எங்க நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு, நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு, பார்த்துப்பாங்கன்னு அந்த தைரியத்துல அனுப்புறாங்க. பெற்றோர்கள் மாணவர்கள் வாழ்த்திட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே வழிகாட்டியா திகழ்ந்து கொண்டிருக்கிறது நம்முடைய அரசு ஆட்சி, திராவிட மாடல் அரசு. இதே சொல்றேன்னா, இப்ப இந்த காலை உணவு திட்டம், இந்த புதுமை பெண் திட்டம் எல்லாம் மற்ற மாநிலங்கள்ல இருந்து பார்த்துட்டு இங்க வந்து பார்த்து இந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்துறீங்க, எவ்வளவு சிறப்பா செயல்படுத்துறீங்கன்னு இங்க பார்த்துட்டு அவங்களுடைய மாநிலங்கள்ல எடுத்துட்டு போய் இந்த திட்டத்தை அமல்படுத்துறாங்கன்னா, அப்ப நம்ம அனைத்து மாநிலங்களுக்கும் எடுத்துக்காட்டாக தானே நம்முடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இதையெல்லாம் அடுத்த ஐம்பது நாட்கள் அறுபது நாட்கள் இந்த திட்டங்களை எல்லாம் நீங்க தொடர்ந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்து நம்முடைய நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி மிக மிக முக்கியமான வெற்றி. இங்க ஒரு கூட்டம் இருக்கு, அடிமை கூட்டம், உங்களுக்கு தெரியும்.
இன்னைக்கு காலையில இருந்து தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க, என்ன தெரியுமா Breaking News? பிஜேபி பாஜகவை சேர்ந்த தலைவர்கள் சொல்றாங்க, இன்னைக்கு மாலைக்குள்ள ரெண்டு அதிமுக எம்எல்ஏக்கள் வராங்களா பாருங்க அப்படின்றாங்க. அதிமுக தலைவர் என்ன சொல்றாங்க, இன்னைக்கு மா மூணு மணிக்குள்ள ரெண்டு பிஜேபி தலைவர்கள் பிஜேபி எம்எல்ஏக்கள் எங்க கிட்ட வந்து சேர போறாங்க அப்படின்றாங்க. எதுக்கு போய் சேர்ந்துக்கிட்டு? ரெண்டுமே ஒண்ணு தானே. எனக்கு இன்னொரு டவுட் இருக்கு. பாஜக தலைவர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ரெண்டு பேர் வராங்க அதிமுக இருந்து ரெண்டு எம்எல்ஏ எம்எல்ஏக்கள் வர போறாங்க, அது ரகசியமா வச்சிருக்கோம் அப்படின்னு. அந்த ரெண்டு பேர் ஓபிஎஸ் இபிஎஸ் கூட இருக்கலாம். அந்த அளவுக்கு அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து ஒரு நாடகத்தை ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுவரை பிஜேபி கொண்டு வந்த அனைத்து திட்டங்களையும் வரவைத்துட்டு நம்முடைய மாநில உரிமைகள் எல்லாம் பறி கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்க, கூட்டணி அழுத்தத்தின் காரணமா நாங்க பண்ணிட்டோன்றாங்க. நான் கேட்கிறேன், நீங்க தான் கூட்டணி விட்டு வெளில வந்துட்டீங்கல்ல. அதிமுக ஆட்சி இருக்கும்பொழுது இங்க இருக்கக்கூடிய ஆளுநர், இப்போ ஆளுநர் பல பேர் நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்காரு, உங்களுக்கு தெரியும். ஆனா அதெல்லாம் நம்முடைய தலைவர் அவர்கள் அதெல்லாம் முடியாது, நாங்க சொல்றதுதான் சட்டம், நீங்க வெறும் ஆளுநர் தான், பேருக்கு தான், நீங்க வெறும் ரப்பர் ஸ்டாம்ப் தான், ஆளுநர்ங்கிறது வந்து வெறும் ரப்பர் ஸ்டாம்ப் தான். ஆனா அதிமுக ஆட்சியில இதே மாதிரி நம்ம இப்ப எதிர்கட்சி ஆளுநர் வந்து கிளம்பி ரிவ்யூ மீட்டிங்லாம் போனாரு, ஆய்வுக்கெல்லாம் போனார். அப்போ கூட அதிமுக காரன் கோவம் வரலைங்க. அப்ப நடந்துகிட்டு இருந்த அதிமுக ஆட்சி, அப்போ அதற்கு எதிர்த்து போராட்டம் பண்ணது திராவிட முன்னேற்ற கழகம். இப்போ நீங்க தான் கூட்டணி விட்டு வெளில வந்துட்டீங்களே, இந்த ஆளுநரை எதிர்த்தோ இல்ல ஒன்றிய பாஜக அரசையோ இல்ல ஒன்றிய பிரதமரையோ எதிர்த்து கூட வேணாங்க, நிதி கொடுங்கன்னு ஒரு கோரிக்கை வைக்கிறதுக்காக உங்களுக்கு தெம்பு இருக்கா, திராணி இருக்கா? அந்த அளவுக்கு அந்த இரண்டு இயக்கங்களும் தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறாங்க. எனவே இதையெல்லாம் மனதில் கொண்டு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தல். யார் இந்தியாவை ஆள வேண்டும் என்ற முடிவு நம்ம தான், நம்ம தமிழ்நாட்டு கையில தான் இருக்கு. நம்ம நினைக்கிறவர் அங்க ஒன்றிய பிரதமர் ஆனார்னா இன்னும் பல்வேறு திட்டங்கள், இன்னும் நிறைய நிதி ஒதுக்கீடு, நம்முடைய நிதி மாநில உரிமைகள்லாம் மீட்கணும்னா நாம யார் நினைக்கிறோமோ அதுதான் அடுத்த ஒன்றிய நம்முடைய தலைவர் யாரை பிரதமர்னு கை காட்டுறாரோ, யார் முடிவெடுக்கிறாரோ, நீங்க யாரை முடிவெடுக்கிறீங்களோ அவர் வரணும்னா நாம அடுத்த நாடாளுமன்ற தேர்தலை நோக்கி நம்முடைய பிரச்சார பயணம் இருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் அடிமைகளை வீட்டுக்கு அனுப்பிச்சோம். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடிமைகளுடைய ஓனர்ஸ், எஜமானர்கள், ஏஜென்ட்டுகளையும் விரட்டி அடிச்சு இந்தியாவுக்கே ஒரு விடியல் ஆட்சியை கொடுப்போம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நம்முடைய சேவாபனன் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.